ஹலோ வீவாஸ், நோயற்ற வாழ்வும் குறைவற்ற செல்வமும் அனைவருக்கும் நிறையட்டும். Welcome back to our channel Tharangai Prithesh. இன்றைய பதிவில் பார்த்தா பெரும்பாலும் துளசி செடி எல்லார் வீட்லேயுமே இப்போதைக்கு தொட்டியில் தான் வைக்கிறோம். தொட்டியில் வைக்கிற இந்த துளசி செடி பார்த்தா ரொம்ப நாளைக்கு வந்து வரதே இல்லை. கொஞ்ச நாள்லேயே வந்து பட்டு போயிடுது, இல்லைன்னா ஒரு மாதிரி வந்து செடி டோட்டலாக வந்து இறந்துடுது. எனக்கும் அந்த ப்ராப்ளம் வந்து இருந்துச்சு. இது நான் வந்து செடி வந்து காஞ்சு போயிடுச்சுன்னா என்ன பண்ணுவேன்னா, அந்த செடியை எடுத்துட்டு வேறு செடி வந்து இது போல் வச்சுட்டு அதுக்குன்னு நிறைய ஊட்டச்சத்துலாம் நிறைய கொடுத்துக்கிட்டு இருந்தேன். அடிக்கடி செடி வந்து செத்து போயிடும் என்னோடய செடி. இதுக்கப்புறம் வந்து நான் வந்து என்ன பண்ணி இந்த செடியை வந்து இந்த அளவுக்கு வளர்த்தங்கிறது தான் இன்றைய பதிவில் வந்து பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். என்னுடைய சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த செடி பார்த்தா நான் வந்து வீடியோ பதிவுக்காக தண்ணியே ஊற்றாமல் வச்சுருந்தேன். இப்போ ஒரு கப் தண்ணி ஊற்றிருக்கேன். இந்த தண்ணி வந்து சுத்தமாகவே இழுக்கலை பாருங்களேன். இதுக்கு வந்து மெயின் ரீசன் என்னென்னா, மண் வந்து ரொம்ப கெட்டியான பதத்துக்கு ஆயிடுச்சு. இந்த மாதிரி மண் வந்து கெட்டியாக ஆயிடுச்சுனாலே செடிக்கு கரெக்டான ஒரு ஆக்சிஜனுங்கிறது போகவே போகாது. அந்த இதுதான் மெயின் காரணம் ஃபஸ்ட்டு வந்து செடி வந்து இறந்து போகிறதுக்கு. இப்போ நான் அந்த தொட்டியோட வேர் பகுதி வரைக்கும் உள்ள மண்ணை எடுத்துட்டேன். இந்த மண் பார்த்தா தோட்டத்தில் உள்ள சாதாரண மண் தான். இல்லை நான் எந்த ஒரு ஊட்டப்பொருளோ எதுவுமே சேர்க்கல, வெறும் மண் மட்டும்தான் சேர்த்துருக்கேன். எங்கள் ஏரியா பார்த்தா பீச்சுக்கு பக்கத்தில் உள்ள ஏரியா ஃபுல்லாக டோட்டலாக உப்பு மண் தான். அந்த உப்பு மண்ணுலேயே எப்படி செடி வந்து ரொம்ப செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். மணலை பார்த்தாலே தெரியும், கடற்கரை பீச்சில் உள்ள மண் மாதிரி தான் இருக்கும். இது வந்து நம்ம வந்து செடி வந்து வாட போகுதுங்கிறது வந்து நமக்கு முன்னாடியே தெரியும். அதில் உள்ள இலைகள்லாம் வந்து ஒவ்வொன்றா உதிர ஆரம்பித்து வெறும் குச்சி மட்டும்தான் இருக்கும். அப்புறம் பார்த்தா அந்த ஸ்டெம்பெல்லாம் பார்த்தா ஒரு மாதிரியே ப்ரௌன் கலரில் வரும். அப்படி இருந்தாலே செடி வந்து கண்டிப்பாக வந்து வாட போகுதுன்னு அர்த்தம். அப்படி இருக்கும் போதே நம்ம என்ன பண்ணோம், மண்ணை வந்து டோட்டலாக வந்து வேர் வரைக்கும் எடுத்துடணும். எடுத்துட்டு நம்ம புதுசாக மண் வந்து கொட்டினாலே போதும். ஏன்னா அந்த மண்ணில் உள்ள ஹெல்த்தி எதுவுமே இருக்காது. ஹெல்த்து இல்லைனாலே செடி வந்து ஆட்டோமேட்டிக்காகவே செத்துடும். அதேமாரி ஆக்சிஜன் சரியான அளவுக்கு வந்து செடிக்கு போகணும். மண்ணை ஒரு ஃபோர் டேஸ்க்கோ இல்லை ஒன் வீக்குக்கோ ஒருக்க மண்ணை கிளறி விடணும். மண்ணை வந்து ஒன் மந்த்துக்கு ஒருக்க கட்டாயமாக மாற்றணும். இந்த ரெண்டை மட்டும் செஞ்சாலே செடி சூப்பராகவே வளரும். அப்புறம் துளசி செடியில் பூச்சி பிரச்சனைன்னு பார்த்தா எனக்கு வந்து ஸ்பைடர் பூச்சி இருக்கும். அந்த ஸ்பைடர் பூச்சி என்ன பண்ணுன்னா, இந்த இலைகளோட பின்பகுதியில் வந்து அப்படியே கூடு கட்டி இலையை வந்து அப்படியே சுருக்கிடும். நான் என்ன பண்ணுவேன்னா, அந்த பூச்சை பார்த்தோன்னே கட் பண்ணி தூர போட்டுருவேன்.
மற்றபடி வேறு எந்த பூச்சி தொல்லையோ இல்லை நான் அதுக்கு வந்து எந்த மருந்தோ ஸ்ப்ரே பண்ணுறதில்ல. இது வந்து தோட்டத்தில் தரையில் வச்சுருக்க செடி எவ்வளோ செழிப்பாக வளர்ந்துருக்கு பாருங்கள். இந்த செடி வளர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து நான் தொட்டியில் மண்ணை மட்டும் மாற்ற ஆரம்பித்தேன். ஏன்னா இந்த செடிங்களுக்குன்னு சொல்லிட்டு நான் எந்த ஒரு ஊட்டப்பொருளும் எதுவும் கொடுக்கறதில்ல, தண்ணி மட்டும்தான். பீச் மண் எவ்வளோ சூப்பராக தெரியுது பாருங்கள். இந்த செடி வந்து நான் வந்து எப்பொழுதுமே வந்து பெருமாளுக்கு கட் பண்ணிடுவேன். அப்படியும் இருந்தும் அவ்வளோ சூப்பராக தரையில் உள்ள செடி நல்லாவே செழிப்பாகவே வளருது. இந்த பதிவு வந்து உங்களுக்கு வந்து பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு என்னுடைய வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிடுங்க. Bye friends.